உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக உள்ள நமது தமிழ்நாடு வலிமையான கட்டமைப்பை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் ஆகியவற்றில் இருபத்தி ஓரு பணிகளுக்காக மொத்தம் தொன்னூற்றி ஆறு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவில் இரண்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதன்மை கட்டடங்கள், எண்பது கூடுதல் வகுப்பறைகள், நாற்பத்தி ஓரு ஆய்வகங்கள், பணிமனை கட்டடங்கள், கலையரங்கம், உடற்பயிற்சி கூடம், அணுகு சாலை, கருத்தரங்க கூடம், மாநாடு மண்டபம் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கான விடுதி கட்டடங்கள் போன்ற அத்தியாவசிய கட்டடங்களை கட்டியுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் இக்கட்டடங்களை திறந்து வைக்கின்றார். மாணவர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
இன்றைய நாள் வரை எனது கல்லூரி வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்துள்ளது. தற்பொழுது முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் புதிய கட்டிடம் மாணவர்களின் நீண்ட நாள் கனவு நிறைவேறியுள்ளது.
தெவிட்டாத தமிழ் காப்பியமான தேம்பாவணியை தந்தவர் வீரமா முனிவர். கிபி ஆயிரத்தி எழுநூற்று பத்தில் இத்தாலி நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர் தமிழில் காப்பியங்களையும் அகராதிகளையும் படைத்தது வியப்புக்குரியதே. மேலும் அவர் திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி எம்மாள் அம்மானை என்று சிற்றிலக்கியங்களுடன் சதுரகராதி என்னும் அகராதியையும் தமிழுக்கு வழங்கினார். தேனிலும் இனிய நம் தமிழைக் கற்றுத் தேர்ந்து முற்றிலும் தன்னை தமிழராகவே உருமாற்றிக் கொண்டவர். திருக்குறளின் அறத்தையும் பொருளையும் அழகுடன் மொழிபெயர்த்து உலகெங்கும் தமிழ் பரவச் செய்தவர். வீரமா முனிவர் அவர்களின் சாதனைகளைப் பற்றி இன்றைய இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் அவருக்கு முழு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது போன்ற தேசபக்தி பாடல்களை பாடி இவர் தேசியத்தையும் காந்தியத்தையும் போற்றினார். தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என போற்றப்பட்ட ராமலிங்கம் பிள்ளை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறந்தார். சிறு வயதில் ராமலிங்கம் பிள்ளை படிப்பை விட ஓவியம் வரைவதில் வல்லவராக விளங்கினார். திருச்சி கல்லூரியில் பி ஏ படித்தார். படிப்பை விட இலக்கியத்தில் நாட்டம் கொண்ட ராமலிங்கம் பிள்ளை கிட்டப்பா நாடகங்களுக்கு பாட்டு எழுதி கொடுத்தார். காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பல்வேறு பொறுப்புகளை வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு வருடம் சிறை தண்டனை பெற்று வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு கவிஞரின் நாட்டுப்பற்றை போற்றும் வகையில் தமிழ்நாடு அரசு அவரை முதல் அரசவை கவிஞராக நியமித்தது. மத்திய அரசு அவருக்கு பத்மபூஷன் விருதளித்து போற்றியது. நாற்பதுக்கும் மேற்பட்ட நாவல்கள், கவிதை தொகுப்பு, நாடகங்கள் எழுதியிருக்கிறார். நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளையின் படைப்புகள் தமிழ்நாடு அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. சென்னை அரசு தலைமை செயலக பத்து மாடி கட்டடத்திற்கு நாமக்கல் கவிஞர் மாளிகை என பெயர் சூட்டி அவருக்கு பெருமை சேர்த்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாடு அரசு கவிஞர் வாழ்ந்த நாமக்கல் இல்லத்தை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை நினைவு இல்லமாக ஆக்கியுள்ளது. நாமக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை நினைவு இல்லத்தில் நாமக்கல் கவிஞரின் மார்பளவு சிலையினை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.